ஹலோ வியூவர்ஸ், இன்று நாம் மேச ராசிக்காரர்களின் பொது பண்பு எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். மேச ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் எந்த விதமான தன்மைகளை கொண்டிருக்கிறார்கள், அவர்களின் வாழ்க்கை எவ்வாறு இருக்கும், எந்தெந்த தொழில்களில் அவர்களுக்கு அதிக வெற்றி கிடைக்கும் என எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுசா பாருங்க. மேஷம் 12 ராசிகளில் முதல் ராசி. இதன் அதிபதி செவ்வாய். நெருப்புத்தன்மை கொண்ட இந்த ராசிக்காரர்கள் எப்பொழுதும் ஆற்றல் நிறைந்தவர்கள். துணிவும் தைரியமும் இவர்கள் அடையாளம். வெற்றி என்பது இவர்களுக்கு முக்கியமான ஒன்று. ஏதாவது ஒரு விஷயத்தில் தோல்வி அடைந்தாலும் மீண்டும் முயற்சி செய்யாமல் இருப்பதில்லை. இவர்கள் எப்போதும் பிறரை வழிநடத்த விரும்புவார்கள். தலைமை பண்பும் தீர்க்கமான முடிவெடுக்கும் தன்மையும் இவர்களுக்கு உண்டு. மேஷ ராசிக்காரர்கள் எதை வேண்டுமானாலும் துணிந்து செய்வார்கள். தங்களது நம்பிக்கையால் பெரிய உயரங்களை அடையக்கூடியவர்கள். விடாமுயற்சி, சுயநம்பிக்கை, துணிச்சல் இதுவே இவர்களின் வாழ்க்கையை வழிநடத்தும் மூன்று முக்கிய குணங்களாகும். அவர்கள் நேர்மையானவர்கள், பொய்யை வெறுக்கிறவர்கள். அதை போலவே எந்த வேலையாயினும் முழு மனதுடன் செய்வார்கள். ஆனால் சில நேரங்களில் சீக்கிரம் கோபப்படக்கூடியவர்கள். மற்றவர்களின் செயல்கள் பிடிக்காமல் போனால் உடனே வெளிப்படுத்தி விடுவார்கள். தங்களது வேகமான முடிவுகள் சில நேரங்களில் பெரிய சிக்கல்களாக மாறலாம். எதை செய்வதிலும் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். மேஷ ராசிக்காரர்களுக்கு எந்த தொழில்கள் பொருத்தம் என்றால் அவர்கள் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய தொழில்களைத்தான் சிறப்பாக செய்வார்கள். போலீஸ், இராணுவம், அரசியல் போன்ற துறைகள் இவர்களுக்கு ஏற்றவை. விளையாட்டுத் துறையிலும் கலைத்துறையிலும் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். தொழிலதிபராக சொந்த வியாபாரம் நடத்துவதை மிகவும் விரும்புவார்கள். தொலைக்காட்சி, சினிமா, ஊடகம், மீடியா இந்த துறைகளில் இவர்களின் திறமை வெளிப்படும். எந்த விஷயத்திலும் ஒரு தடவை முடிவு செய்தால் அதை சாதிக்காமல் நிற்க மாட்டார்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் சிறப்பாக செழிக்க சில பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமையில் ஆஞ்சநேயர், முருகன் வழிபாடு நல்ல பலன்களை தரும். பவளம் அணிவதால் செல்வம், ஆரோக்கியம் மேம்படும். சிவபெருமானை வழிபட்டால் வாழ்க்கையில் வரும் தடைகள் அகலும். மேச ராசிக்காரர்கள் மிக திறமையானவர்கள். ஆனால் சிறிது பொறுமையுடன் செயல்பட்டால் இன்னும் பெரிய வெற்றிகளை பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.